வடிவம் அபி மத்தி இல்ல இல்ல அபி மத்த நோட் நோட் பெங்கிட்டு சவுத் ஆஃபிரிக்காத ಹೊಡೆದ ಹೊಡೆದೆ ಅವ್ನು ಅವನು ಟೂ ಫಿಫ್ಟಿ ಸ್ಟ್ರೈಕ್ ರೇಟ್ ರೀ ಅವ್ನು ಅದು ದಿನೋಳು ಬಾಲಿಗೆ ಪಿಫ್ಟಿ ಹೊಡೆದಿನ್ ಅವ್ನು ಅವನು ಆ ಕೆಂಡಿಲ ತೆಂಡಿಲೇ ಬ್ಯಾಟಿಂಗ್ ಆಡಿದ್ದೆ ನಾನು ಅಣ್ಣ ಚೇರ್ ಕಡ್ತಾ ಒಂದೆರಡ ಬಾಲ ನಡಬರ್ಕ್ ಡಾಟಾ ಅದು ಬರ್ರಿ ಎಲ್ಲಿ ತಪ್ಪಾದ್ರೆ ಅವ್ನು ನಂದ ಫಾಸ್ಟೆಸ್ಟ್ ಟಿಫ್ಟಿ ಆಕ್ಕಿತ್ತು ರೇ ಅಣ್ಣರಾ ನಾನು ನೆನೆ ಅವ್ರು ಕೂಡ ಸಿಂಗಲ್ ಸಿಂಗಲ್ ಕೊಟ್ಕೊತಾ ನಿಂತಿದ್ ನಿಂತಿದ್ದೆ ಅಣ್ಣ ಅವನ ಇವ್ರಿಗೆ ನಾಚು ಮಾಡಾಕತ್ತಿದ್ದೆ ರೀಪ್ಪ ನಾಚ್ ಮಾಡಾಕತ್ತಿದ್ದೇನೆ ಅವ್ನು ಅವನು நோட்ரிப்பட் கேப் உட்கார பார்த்து உச்சார மாவண உச்சாரி எல்லாம் சவுத் ஆஃபிரிக்க நமக்கு சவுத் ஆஃபிரிக்க யாக்குல லவ் ஆகிட்டு அவன்கெட்டு லவ் ஆகிட்டு இவ்வளோ மை பூர்வ ரோம் ரோம் எத்தப்படுத்த வடி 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 வடித்த மணிசர் மரிய வட்டி ஏன் வட்டி எந்த நம்பி நான்

இந்தா மொத்தமா அந்த அவளோனே எல்லையிலமா கேடரோல அவளோன ஓடி இந்த டெஸ்ட் அடிதங்க மாட்டல ஓவ டெஸ்ட்லாம் அதோ நூவெட்டி ஓடி ஆக ரோதனார் कोयலனார் சும்மா மோட கொண்ட ஹடி தர அவளோன ஆமேலே ஏத வந்துள மோடங்கள ஏனோ இல்ல పూర్తి <laughs> మరేనా <laughs>

நமக்கு <laughs> கிடையாது